யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பிரபலமாக இருந்தவர் ராகுல். திடீரென வாகன விபத்தில் அவர் மறைந்துவிட்டார். அவருக்கு வயது இருபத்தி ஏழு. அவரது உடல் இஸ்லாமிய முறைப்படி அடக்கம் செய்யப்பட்டது. அவரது சொந்த ஊர் ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம். கருங்கல்பாளையத்தில் உள்ள இந்த அப்பார்ட்மெண்ட்டில்தான் அவர் குடியிருந்துள்ளார். கடந்த ஐந்து வருடமாக இங்கே வசித்து வந்திருக்கிறார். இங்கிருந்தபடிதான் அவர் வீடியோக்களை தயாரித்து வெளியிட்டு வந்திருக்கிறார். ராகுலின் முழு பெயர் ராகுல் அமீத். ராகுலின் அம்மா முஸ்லீம், அப்பா ஹிந்து. ராகுலின் பெற்றோர் கலப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள். ஆரம்ப காலத்தில் அவர் டிக்டாக்கில் வீடியோக்களை வெளியிட்டு வந்த நிலையில் டிக்டாக் நினைவாக அவரது பெயரை ராகுல் டிக்கி என மாற்றிக்கொண்டாராம். அவருடைய உண்மையான பெயர் ராகுல் அமீது. இந்நிலையில் கடந்த ஒன்றரை வருடங்களுக்கு முன்பு ராகுலும் பெற்றோர் சம்மதத்துடன் காதல் திருமணம் செய்து கொண்டார். அவர் மனைவி பெயர் தேவிகா ஸ்ரீ. அவரும் ஈரோடு கவுந்தம்பாடி பகுதியை சேர்ந்தவர். இந்த வீட்டில் பெற்றோர் மற்றும் மனைவியுடன் வசித்து வந்த ராகுல் கடந்த ஒன்றரை மாதங்களுக்கு முன்புதான் தனி குடித்தனம் சென்றுள்ளார். ராகுலுக்கு தற்போது நேரம் சரியில்லை என்று ஏற்கனவே ஜோதிடர்கள் கூறியிருந்தார்களாம். இதுதான் ராகுலின் வீடு. இவர்கள்தான் ராகுலின் அப்பா அம்மா. இந்த வேதனையான தருணத்திலும் ராகுலின் பெற்றோர் தயக்கத்துடன் பேசினார்கள். அம்மா, நீங்கள் அவருக்கு வச்ச பேரே அதுதானே, ராகுல் தானா அவரோட பேர்?
ஆமாங்க சார்.
அவரோட முழு பேர் என்னம்மா?
ராகுல் தாங்க சார். ராகுல் ஹமீதுன்னு வச்சோம்.
ராகுல் ஹமீது. ஆ,
ஆனால் ராகுல் தான் கூப்பிட்றாங்க மெயினாக. ராகுல் டிக்கிங்கிறது அவனோட இதுங்க சார்.
அந்த டிக்டாக்ல அவர் ஃபேமஸ் ஆனதால.
ஆமாங்க சார்.
உங்கள் பேருமா?
ஷாகிதாங்க சார். அவர் பேர் பிரபாகருங்க சார்.
ஹஸ்பண்ட் பேர் பிரபாகர். நீங்களும் கலப்பு திருமணம் பண்ணிக்கிட்டவங்க தான், காதல் திருமணம்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
உங்களுக்கு அவர் ஒரே பிள்ளை.
ஒரே பையன் சார். ஒரே பையன்தாங்க சார். என் பையன் மேலே இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைங்க. என் பையன் தங்கமானதுங்க. அப்படி அவங்க சந்தோஷத்தில் நாங்கள் குறுக்க இல்லைங்க.
நீங்கள் இங்கே தான் ஒன்றா இருந்தாங்களாம்மா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்?
தனியாக போனதுக்கப்புறம் தாங்க இறந்துடுறாங்க.
அங்கே ஓ, தனி கொடுத்துன்னு போயிட்டாங்க. உங்கள் கூட இல்லை அவர்.
ஆமாங்க. அவர் ரூம்பு தாங்க. டைம் சரியில்லை.
ஓ, இது இதுதான் அவரோட ரூமு.
ஆமாங்க.
ஓஹோ, இங்கே தான் இருந்தார். அந்த வீடியோலாம் இங்கே தான் பண்ணுவாரா?
டைம் சரியில்லை.
ஓஹோ, இல்லைம்மா, அந்த வீடியோலாம் இங்கே தான் பண்ணிகிட்டு இருந்தாரா?
ஆமாங்க.
சென்னையில் இல்லை அவர், இங்கே தான் பண்ணிகிட்டு இருந்தார்.
சென்னையில் இல்லைங்க. ஆமாங்க.
அதுக்கப்புறம் த கல்யாணம் ஆனதுக்கப்புறம்
சென்னைக்கு ஏதாவது ப்ரோக்ராம் அப்படின்னா வருவாப்பிடிங்க.
கல்யாணம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் தனி கொடுத்தனம் அனுப்பிட்டீங்க.
ஏங்க இப்போ தாங்க போய் ரெண்டு மாதம் ஆகுது.
ஆ.
ஒன்றரை வருஷமாக இங்கே தான் இருந்தாங்க.
ஓஹோ ஓ ஓ ஆ ஆ.
எங்களுக்கு டைம் சரியில்லை, நாங்கள் கொஞ்ச நாள் தள்ளி இருக்கிறோம். நான் அவங்கள வெளியே போ போனதுனால தான் சரியாக பேச்சுவார்த்தை இல்லைங்க.
ஓ
நான் பேசலை. அந்த பிள்ளைகிட்ட நான் பேசிட்டு தான் இருந்தேன். அந்த பொண்ணு வேலைக்கு போக வரக்கும் கொஞ்சம் பேச முடியலைங்க.
ஓ, அவங்களும் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க ஒய்ஃப்.
அந்த அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருந்தாங்க.
இல்லை, அவரும் வேலை, நீங்களும் வேலைக்கு போயிட்டு தான் இருந்தீங்க.
நானும் வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன். காலேஜ் ஒரு ஜவுளி கடையில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். என் பையனோட பொருள் எல்லா துணிமணிலேருந்து எல்லாமே எனக்கு வந்தால் போதுங்க.
சொத்து பற்றி எதுவும் இல்லைங்க எங்களுக்கு. என் பையன் ஞாபகமாக எனக்கு அது ஒன்று தான் இருக்குது. அந்த பொண்ணுக்கு பெரிய இயல்பு தான் இல்லைன்னு சொல்ல, என் பொண்ணை தான் பார்த்தேன். எந்த கஷ்டம் நஷ்டமும் அந்த பிள்ளைக்கு நான் கொடுக்கல. அப்படி இருந்து என் மேலே தப்பாக சொல்லிடுச்சு. எங்கள் பையனுக்குன்னு என்னோடய பையன் ஞாபகமாக நான் எப்படி வச்சுருந்தேன், எங்கள் பையன் ஞாபகமாக இருக்கிறது மட்டும்தான் எனக்கு எல்லாமே வேணும்னு நான் கேட்குறேன். அவன் வாங்கின அவார்ட்ஸு, அவனுக்கு வாங்கி கொடுத்த கேமரா எல்லாம் அதை வச்சு தான் நான் நான் கொஞ்ச நாளைக்கு அவன் ஞாபகமாக அவன் ரூமில் வச்சு நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். அவனுக்கு வாங்கி கொடுத்த ஏசி, அவன் ஏசி இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் அவன் ரூம்லேயாவது போட்டு அவனை போட்டோ மாட்டி அவனை போட்ட மாதிரி நான் நினச்சிக்கிறேன். அவனோட பொருள் மட்டும் எங்களுக்கு கொடுத்தா போதும். சொத்து பற்றி எதுவும் இல்லைங்க. நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் தான் காசு எல்லாமே. பத்து விஷயம் எங்களுக்கு இன்னும் இல்லைங்க. கடனை உடனே தான் நாங்கள் இருக்கிறோம். இதுதாங்க எங்கள் ஒன்று. நான் யார் மேலேயும் தப்பு சொல்லிங்க, எதுவுமே இல்லைங்க. எனக்கு என் பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டேன். எனக்கு மெயினாக கேட்குறது என் பையனோடது, என் பையனோட பொருளை அவன் துணிமணி அவங்க அப்பா போட்டு பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாரு. என் பையன் துணிமணி அவங்க அப்பா போட்டு பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாரு. அவன் வாங்கினாடா அவனோடது பொருள் மட்டும்தான் கேட்குறேங்க. அவனோட ஃபோன் முதற்கொண்டு அவனோட ஏடிஎம் கார்டு முதற்கொண்டு எல்லாமே அவனோட என்னென்ன சம்மந்தப்பட்டு இருக்குதோ அது மட்டும் கொடுத்தா போதுங்க. எங்களுக்கு வேறு எதுவும் வேண்டாங்க. அவன் ஞாபகார்த்தமாக நாங்கள் சாகிற வரைக்கும் அதை வச்சுக்கிறோம். எங்களுக்கு அது போதுங்க. தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. அந்த பிள்ளைய பாவங்க, நான் இல்லைன்னு சொல்ல, அந்த பிள்ளை ரொம்ப பாவங்க. நல்லா தான் நாங்கள், நான் வந்து அம்மா பொண்ணு மாதிரி தான் இருப்போம். அவளும் ஒரு குழந்தையாட்டம்தான். குழந்தைய விட ரொம்ப எப்படி சொல்கிறது, புரிஞ்சக்கூடிய வயசு அந்த பிள்ளைக்கு இல்லை. குழந்தையாட்டம்தான் அந்த பிள்ளை. அது மட்டும் வாங்கி கொடுத்தா போதுங்க சார். அந்த பொண்ணு எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் தான் இப்போ வேண்டிக்கிறேங்க சார். என் பொண்ணு தாங்க சார் அது. அது என் பொண்ணு. பையன் ஞாபகமாக இருந்தால் எனக்கு எதுவுமே போதுங்க சார்.
உங்களுக்கு அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது கோரிக்கை இருக்காம்மா? இந்த சூழ்நிலை ஏதாவது கவர்மெண்ட் ஏதாவது பண்ணணும் அப்படி ஏதாவது இருக்கா?
கோரிக்கை என்னங்க சார் இருக்குது? அவனே இல்லை என்னங்க சார் நான் சொல்கிறது? நான் சொல்கிறது இல்லைங்க சார்.
வே வேறு ஏதாவது த- தவறு நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இப்போ யார் மேலேயாவது ஏதாவது?
யார் மேலேயும் நான் குற்றம் சொல்லிங்க சார்.
இல்லை.
அவன் விதி போயிடுச்சுன்னு தான் நான் நினச்சிக்கணும். அவனோட விதி முடிஞ்சுன்னு தான் நான் நினச்சிக்கணும். அவ்வளோதான்.
நாங்கள் யார் மேலேயும் குற்றம் சொல்ல.
ரொம்ப அன்பாக பழகுவார் இல்லையா? ரொம்ப அன்பான குடும்பம்.
ஆமாம், கண்டிப்பாக.
இதை பற்றி எதுவும் சொல்லிங்க சார்.
ஒரே மகன் தான் சார், உங்களுக்கு ஒரே பையன்.
ஒரே பையன்.
ஒரே பையன்தாங்க சார். அவன் இந்த வீட்டில் தான் நல்லா ஜாலியாக சந்தோஷமாக இருந்தான். அவனுக்கு இந்த வீடு, அந்த சேரு, அந்த இதுதாங்க சார். அவனுக்கு வேறு எதுவுமே இல்லை. என்ன அங்கே போய் டைம் சரியில்லை, நான் போய் இருக்கிறேம்மாண்ணா. சரி போய் போய் இருப்பான்னேன். அவன் அங்கே போனது எனக்கு பிடிக்கல. நான் தனியாக தான் இருந்தேன். வந்து எனக்கு அந்த பையன் போனது எனக்கு பிடிக்காம, ஏன் பாப்பா இங்கே வந்துருங்கம்மா அப்படின்லாம் சொல்லியிருந்தேன். சரிம்மா வந்துடலாம்மா, அப்பா வந்துட்டாரு வந்துடலாம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தது அந்த பிள்ளை. இல்லை பேசி வச்சுருந்ததுதாங்க சார். அவன் திடீர்னு இப்படி பண்ண நடக்கும்னு அந்த பிள்ளையும் நினைக்கல, நாங்களும் நினைக்கலைங்க சார். பிள்ளைங்கிறத விட நான் பாப்பாங்கிறது தான். அவர் வாடாமா போடாமான்னு தான் இவரு கூப்பிடுவார். பாப்பாங்கிற பேர் தவிர மற்ற எதுவும் இல்லைங்க சார் எங்களுக்கு. நான்
ராகுல் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தாருங்கம்மா. அவர் டிக்கெட்
வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க சார். இந்த இதில் போகவும் விட்டுட்டதுனால கொஞ்சம் அது பட்ஜெட் பிரச்சனை எங்களுக்கு.
விட்டுட்டார் வேலையை விட்டுட்டார். ஃபுல் டைம் அதில் ஏதாவது இருந்தார்
எங்களுக்கு எதாவது அதெல்லாம் கூட நாங்கள் கை ஊனி எழுந்திரிச்சு ஏதாவது எது எங்கள் வேலை போய் சம்பாதிச்சுக்கிறோம் சார். எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார். அந்த பொண்ணை நாங்கள் வந்து ஒதுக்கியெல்லாம் வைக்கலைங்க சார். அந்த பொண்ணு எங்களுக்கு எங்கள் கூடயே அம்மான்னு வந்து என்னை கட்டி பிடிச்சி அழுதுருந்தா அடுத்த நிமிஷமே என் வீட்டுக்கு வந்து கூட்டு அவங்க சொந்த பிறகாரங்க அவங்க சொந்தக்காரங்களோடையும் வந்துச்சு, சொந்தக்காரங்களோடையும் போயிடுச்சுங்க சார். நான் வந்து ஏன் அடி நான் அடிச்சிருந்தாலும் பிடிச்சிருந்தாலும் அம்மான்னு நம்ம அம்மா நம்மளை வந்து ஆதரிச்சாங்களே, நம்ம அம்மா இப்போ எதுனாலும் எங்கிட்ட சொல்லுவாங்க சார். எனக்கு அதுதாங்க சார். நம்ம நான் பிள்ளையாட்டம் பார்த்து என்ன இப்படி ஆயிடுச்சு. என் பையனே போயிட்டான், இனிமேல் யார் என்ன சொன்னாலும் எனக்கு பிரச்சனை இல்லைங்க சார்.
சொல்லுங்களேன், பார்த்துருக்கீங்களா உங்கள் Tamil Vulture அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல்.
எதுல போடுவீங்க சார்?
ராகுல் பற்றி இதே அபார்ட்மெண்ட்டில் வசிக்கும் ஒரு இளம்பெண் என்ன சொல்கிறார் என்று பார்க்கலாமா? அவரை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா?
ம்.
பார்ப்பீங்களா அடிக்கடி?
ஆ இல்ல, நாங்க இங்க வந்து ஒரு ஒன் இயர் தான் ஆகுது.
ஆ, அவர் வந்து அப்புறதே பார்க்குறீங்களா?
லைக் ஆ சார், பேசுவோம்.
அவர் இங்கே தான் இருப்பாரா இல்லை எங்கே எங்கே இருப்பார் அவர்?
அவங்க வந்துட்டு இங்க இருப்பாங்க. வொர்க் போயிட்டு வருவாங்க. அவங்க வைஃப் கூட வெளிய போயிட்டு வருவாங்க.
இல்லை எங்கே போவாங்க? ஓகே, எங்கே போவாங்க
வொர்க் அது எனக்கு தெரியாது எங்க போயிட்டு வருவாங்கன்னு சொல்லி.
அவர்? எங் மேக்ஸிமம் இங்கே தான் இருப்பார்.
பட் இங்க தான் இருப்பாங்க. இங்கே தான் இருப்பாங்க.
சரிம்மா.
அதிகமா வீட்ல இருக்க மாட்டாங்க. வெளியே தான் போயிட்டு வருவாங்க.
எப்படி பழகிறதெல்லாம் எப்படி இப்போ மக்கள்கிட்ட?
நல்லா பேசுவாங்க சார். ஏதோ லைக் பேட்ல எல்லாம் நல்ல குட் பர்சன் தான்.
உங்கள் பேர் மேடம்?
மனிஷா. இல்ல, அவங்க அவ்வளோ நாங்க பேசிக்க மாட்டோம். பட் நல்லா ஜென்யூன் பர்சன், நல்லா தான் பேசுவாங்க. நல்லா ஹெல்ப் பண்ற டெண்டன்சி இருக்கு அவங்களுக்கு.
அப்பா, அம்மா, ஒய்ஃபு எல்லாம் ஒரே ஃபேமிலி தான், கூட்டு குடும்பம் தான் இருந்தாங்களா?
ஆ ஆமா, ஒன்னாதான்.
அப்பா அங்கே இருந்தாரா?
அவங்க இங்க இல்ல சார்.
பார்த்துருக்கீங்க அவங்க ஒய்ஃபெல்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
ஆ ஆ பேசியிருக்கேன், பார்ப்பேன்.
சரி சரி. அவங்களும் இங்கே அம்மா, ஒய்ஃபு, அவர் எல்லாம் ஒன்றா தான் இருந்தாங்க, கூட்டு குடும்பம்.
ஆ ஆ ஆமா ஆமா. ம்.
சரி. ராகுல் பற்றி இந்த வீதியில் வசிப்பவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று பார்க்கலாமா?
ஆமாங்கண்ணே, ஆமாங்கண்ணே, நல்லா படிப்பாங்கண்ணே அந்த பையன். நல்லா குழந்தைங்கள கண்டால் நல்லா பேசுவான், நல்லா இது பண்ணுவாங்கண்ணே. நல்லா இல்லாதவங்களுக்கு நல்லா செய்வாங்கண்ணே. அம்மா அப்பா அதெல்லாம் நல்லா செய்வாங்க. நல்ல பையங்கண்ணே, தங்கமான பையன். ஆண்டவன் அந்த பையனுக்கு இப்படி கொடுத்துட்டான் சாமி. நல்ல பையன். நல்லா லைனில் பார்த்தாவே வீதியில் பிள்ளைங்களை கண்டால் கை கொடுத்து பேசிட்டு தான் கண்ணு போவேன். எங்கள் பிள்ளைங்களாம் கண்டால் அவனுக்கு பிடிக்குங்கண்ணே. வர்றப்பெல்லாம் பிள்ளைங்களை கண்டால் கை கொடுத்துட்டு கும்பிட்டு போவான்.
ஆனா இருக்கிறது வந்து மெட்ராஸ்.
கண்ணு பையன் நல்ல பையன், தங்கமான பையன், எந்த இதுவும் இல்லை. குழந்தைங்கள கண்டால் நல்லா பேசுவான், நல்லா இது பண்ணுவான்.
பார்க்குறீங்க?
நாங்களும் ரொம்ப நாளாக அந்த பையனை பார்க்குறோங்க.
பார்க்குறோம்.
ஒரு ரெண்டு மூணு நாலு மாதமாக நாங்கள் பார்க்குறோம். இருக்கிறான் ரொம்ப நாள் இங்கே இருக்கிறாங்க.
ஒரு நாலு மாசமா தான் பார்க்குறேன்.
நாங்கள் வந்து நாலு மாதமாக இங்கே பார்க்குறோம். வெளியே நிற்பான், வெளியே நின்னா குழந்தைங்கிட்டலாம் பேசுவான். அருமையான பையனாக இருக்குங்க. எடுத்தாங்கன்னு அத்தனை கூட்டம் வந்து அந்த பையனை எடுக்க முடியாத அவ்வளோ கூட்டம் வந்துச்சாமாங்க செத்த இடத்துல.
நிறைய கூட்டம்.
பாவம் பயங்கர கூட்டமாக மகனே, எல்லோரும் வந்திருக்கிறாங்க.
ராகுலை பார்த்துருக்கீங்களாங்க? இந்த ஏரியா தானே?
ஆ, ராகுல் இங்கே பார்த்தது எனக்கு ஒன்றும் தெரியல.
சரிங்க, சரி.